அன்புள்ள சிம்ம ராசி அன்பர்களே, சனி பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். சனி பகவான் மார்ச் 29ஆம் தேதி இரவு அவர் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு செல்கிறார். தங்களுக்கு இதுவரை 7ஆம் இடம் கண்ட சனியாக இருந்தவர் அஷ்டமத்து சனியாக மாறுகிறார். உடல் நலனில் கவனம் தேவை. பெண்களுக்கு ஆயுள் ஸ்தானம், மாங்கல்ய ஸ்தானம் என்று நாம் சொல்லுவோம். ஆக சனியின் சஞ்சாரம் சிம்ம ராசிக்கு 6ஆம் இடத்திற்கும் 7ஆம் இடத்திற்கும் அதிபதியான சனி பகவான் அஷ்டமஸ்தானம் செல்கிறார். தொழில் ஸ்தானத்தை 3ஆம் பார்வையாக பார்க்கிறார். 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். 7ஆம் பார்வையால் தன குடும்ப ஸ்தானத்தை 10ஆம் பார்வையால் பார்க்கிறார். ராசிக்கு 6ஆம் இட அதிபதி 8இல் மறைவது ஒரு வகையில் நல்லதுதான், சில அசுபங்களையும் வழங்குவார். 7க்கு 8 என்ற முறையில் வாழ்க்கை துணையால் வாடிக்கையாளர்களால் உபரி லாபம், பண வரவு உண்டு. பாக்கியஸ்தானம் பலம் பெறும். மேலும் அஷ்டமத்து சனியின் காலம் என்பதால் தங்களுக்கு பண மோசடி மிகுதியாக இருக்கும். யாரையும் நம்பி கடன் கொடுக்க வேண்டாம், ஜாமீன் கொடுக்க வேண்டாம். பண வரவு பல மடங்கு அதிகரிக்கலாம். அதே நேரத்தில் எந்த அளவுக்கு வரவு அதிகமாக வருகிறதோ இழப்பும் நஷ்டமும் உண்டாகும். மிக கவனமாக செயல்பட வேண்டும். சிறு உடல் உபாதைகள் தோன்றலாம். வில்லங்கமான விருத்தியான சொத்து அமையலாம் என்பதில் கவனம் தேவை. வீடு வாகனத்தை பராமரிக்க செலவு அதிகரிக்கலாம். அண்டை அயலாருடன் கருத்து வேறுபாடுகள் வரலாம். நீங்கள் நல்லதாக பேசினாலும் பொல்லாப்பு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சக ஊழியர்களை அனுசரித்து செல்லுங்கள். மற்ற வேலையாட்களின் வேலைகளையும் தாங்களே சேர்த்து செய்ய வேண்டியிருக்கும். அதிகம் பிரயாணம் உண்டாகும். பிரயாணத்தினால் அதிக அலைச்சல், சோர்வு உண்டு. உழைத்த கூலி கிடைப்பதில் கால தாமதம் ஏற்படும். செவ்வாய் உத்தியோகக்காரகன் என்றால் உழைப்பு கிரகம் சனி. தற்சமயம் சனி பாதிப்படைந்திருப்பதால் உழைத்த உழைப்பிற்கு தகுந்த அளவுக்கு கூலி கிடைக்காது. மன வருத்தம் உண்டாகும். உயர் அதிகாரிகள் தங்களை பற்றி குறை சொல்லிக்கொண்டே இருப்பர். சிலருக்கு வேலையாட்களால் பொருட்கள் அனைத்தும் திருடு போகலாம். ஆகவே விலையுயர்ந்த பொருட்களை, செல்போன், பர்ஸ் போன்றவற்றை கவனமாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் சிலருக்கு குடும்பத்தில் நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லையே என்று ஏங்கியவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
பண சேமிப்பும் இருக்கும், செலவும் இருக்கும். கடன் சுமைகள், ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடனை வாங்கப்படாது. ஏற்கனவே சிம்ம ராசினருக்கு குரு பகவான் 10இல் இருக்கிறார். அதிக செலவுகள், எதிர்பாராத பண விரயங்கள் ஆகிறது. இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறார். அடிக்கடி வாக்குவாதங்கள், மனதில் விரக்தி, உடலில் அசதி, சோர்வு அனைத்தும் வந்து விலகுகிறது. ஒருவேளை பிறப்பு ஜாதகத்தில் சனி பகவான் நீச்சம் அடைந்திருந்தால் தாங்கள் செல்ல வேண்டிய கோயில் காரைக்கால் திருநள்ளாறு செல்லுங்கள், சனி பகவானை வழிபடுங்கள். சென்னையில் பொழிச்சலூரில் உள்ள அகஸ்தீஸ்வரர் கோவிலுக்கு சென்று பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். ஊனமுற்றவர்கள், நோயாளிகளுக்கு, கேன்சர் பேஷண்ட்ஸ்களுக்கு உதவி செய்யுங்கள். நன்மைகள் அதிகரிக்கும். வாழ்க வளமுடன்.